டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே ஆண்டவருடைய வார்த்தையினால் நிரம்பி அவருக்கு மகிமை சேர்க்க ஆண்டவர் நம்மை பயன்படுத்துவாராக. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஐந்தாவது வசனம் என்ன சொல்கிறது? ஆண்டவரே, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. என் வாழ்க்கையின் இருளை அகற்றுகின்ற ஒரே சாதனம் உம்முடைய வார்த்தை, உம்முடைய வேதம். இதை நான் மறந்துவிட்டால் என் வாழ்க்கையெல்லாம் இருள்தான் அப்படிங்கிறத உணர்த்துகிறது. இன்றைக்கு பாரம்பரியமாக கிறிஸ்துவை வழிபட்டு கொண்டிருக்கிற நான், பரம்பரை பரம்பரையாக கிறிஸ்துவ கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற நான், வேதத்தை தேடி வாஞ்சையோடு கூட நான் ஓடிக்கொண்டிருக்கிறேனா? அதை வாசிக்கிறேனா? இல்லை வேதத்தை தேட வேண்டியது இருக்கிறதா வீட்டில்? நேற்றைய தினத்தில் ஒரு கூட்டத்திற்கு நான் சென்றிருந்தேன். அங்கு இரண்டு சாட்சிகளை கேட்டேன். இரண்டு பேருமே சாட்சி பகிர்ந்த இரண்டு பேருமே புறமதத்து சகோதர சகோதரிகள். அவர்கள் வேதத்தின் மேல் வைத்திருக்கிற பற்றுறுதியை பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப அது ஒரு தூண்டுதலா இருந்துச்சு. பரம்பரை பரம்பரையாக கர்த்தரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிற நான் வேதத்தை இப்படி நேசிக்கிறேனா என்று சொல்லி எனக்குள்ளே நான் ஆராய்ந்து பார்த்தேன். என்ன சொன்னார்கள்? அந்த என் வீட்டில் பைபிள் எடுத்து படிக்க முடியாது, பாத்ரூம்ல போய் தான் நான் படிப்பேன்னு சொல்லி சொன்னாங்க. இன்னொரு சகோதரன், மாற்றுத்திறனாளியாக உள்ள ஒரு சகோதரன், அவன் சொல்லுகிறான், ஒழுங்கா பேச பேசவே முடியாது, சரியான பார்வை இல்லை. ஆனால் தம்பி சொல்கிறான், என்ன சொல்கிறான்? நானூறு வசனங்களை இருப்பிடத்தோடு கூட நான் மனப்பாடமா சொல்லுவேன்னு சொன்னான். எனக்கு அது ஒரு பெரிய சவாலாக இருந்தது. இன்றைய இளைய சமுதாயம், குறிப்பாக பரம்பரை பரம்பரையாய் கிறிஸ்தவர்களாய் இருக்கிற நானும் நீங்களும், ஒரு புறமதத்து சகோதரனிடத்திலே உள்ள வேத வாஞ்சை எனக்குள்ள இருக்கிறதா? இல்லை அமிழ்ந்திருக்கிறதா? அவிழ்ந்திருக்கிறதா? இல்லை நான் அதை அசட்டையா இருக்கிறேனா? ஆராய்ந்து பார்ப்போம். இந்த வார்த்தை எனக்கு வெளிச்சத்தை தருகிறது. இந்த வார்த்தை எனக்கு உயிர்ப்பிக்கிறது, ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது. அதை நான் தேடி வாஞ்சையாய் இன்றைக்கு திறந்த வாசல் இருக்கும் பொழுதே அதை சரியாய் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் வேண்டுதல் செய்து, ஒருவேளை வேதத்தை நான் வீட்டில் தேடிக்கொண்டிருப்பேன் என்றால் இன்றைக்கு தேடி வாசிப்பதற்கு, அதை அப்பியாசப்படுத்துவதற்கு, தினந்தோறும் அந்த வெளிச்சத்திலே விடை காண்பதற்கு கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னியும் ஆண்டவரே, உம்முடைய வேதத்தை அசட்டை பண்ணின என்னுடைய தவறுதலை மன்னியும் சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்போம். இந்த திருமுறை ஞாயிறிலே ஆண் திருமுறையை நம்முடைய இறைவாக்காக எடுத்துக்கொண்டு அதன்படி நம்முடைய வாழ்க்கை அமைப்போம். நம் வாழ்க்கை வெளிச்சமாகட்டும், அநேகருக்கு ஒளியை கொண்டு வரட்டும். அல்லேலூயா.